ஹாய் நண்பர்களே, இப்போ வந்து நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் ஒரு யூடியூப் தம்பி தான், நல்லா ஃபேமஸான தம்பி. அந்த தம்பி சொன்னாப்புல யூடியூபர்ஸ் மேலே வந்து நிறைய கேஸ் போடுறாங்க. ஸோ அதிலிருந்து எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காக ஒரு யூடியூபரே வந்து லா படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அந்த தம்பி வந்து ரெண்டு வருஷமாக கோமா ஸ்டேஜில் இருக்காரா அப்படின்னு வந்து தெரியாது, எல்லாருக்குமே தெரியும். பட் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவை வந்து நிறைய கேர்ள்ஸ் வந்து மீட்டப்பில் வந்து கலந்துக்கணும். ஸோ யாருனாலுமே வந்து என்ன பண்ணுவாங்க, இன்வைட் பண்ண தான் செய்வாங்க. இதே மாதிரி இப்போ இல்லை, பிரகன் பிரிக்யா நாங்கள் ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது அப்பமே அப்பமே வந்து நிறையா கிரியேட்டர்ஸ் மீட்டப்புக்கு வந்து கூப்பிடுவாங்க. பட் நான் ஷுவராக சொல்கிறேனே, உண்மையாக நான் சொல்கிறேன், நான் வந்து என்ன சொல்லிடுவேன், வேண்டாம் அந்த இதுக்கெலாம் வந்து நம்ம என்ன பண்ணலாமோ அதுக்காக நம்ம வீடியோ போடலை. நம்ம நம்மளுடைய சந்தோஷத்துக்காகவும் சின்ன சின்ன ஹாப்பினஸ்க்காகவும் வந்து நீனும் ஆசைப்படுற போடுறோம். ஸோ இந்த மாதிரிலாம் அங்கே இங்கெல்லாம் நம்ம போய் வந்து என்ன பண்ண வேண்டாம், கலந்துக்க வேண்டாமா அப்படின்னு நானும் சொல்லுவேன். அவரும் எங்கள் வீட்டுக்காரரும் நூறு சதவீதம் அதுக்கு அக்செப்ட் பண்ணி எங்கேயும் போகக்கூடாது, வீட்டிலேருந்து எல்லாம் பண்ணிக்கங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதே ஆளை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவளுடைய ஒரு ஒரு இதெல்லாம் இதெல்லாம் உண்மைக்குமே நீங்கள் வந்து கேட்டீங்கல்ல, ஏன் வந்து முன்னாடி பிடிச்சி பிடிக்காம போஸ்ட்னு சொல்லிட்டு போனா அப்படின்னீங்களா, அதுக்கு இதுதான் வந்து என்னன்னா மெயினான ரீசன். மனசுக்குள்ள உள்ளதையெல்லாம் இப்படி போகணும் அப்படி போகணும் ஜாலியாக அலையணும்னு அலையுங்க. நான் என்ன சொல்றேன், அலை என்னமும் பண்ணிட்டு போ. அங்கே நிறைய பொண்ணுங்க காமிக்காங்கல்ல, அதுல எல்லாம் அந்த பொண்ணுங்கள்லாம் வந்து ஃபேமிலியை அம்மா அப்பாவை பிரிச்சுட்டு அவங்க லைஃப்பை வாழ்றாங்களா அது எனக்கு தெரியல. மேபி இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அப்படி இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஃப்ரீடம் வேணும், அவங்க நல்லா அலையணும் வைக்கணும் அப்படின்னா அம்மா அப்பா லைஃப்பை வந்து கெடுக்கக்கூடாது. நீ ஹாஸ்டல் போகலாம், என்ன எவ்வளவு ஆயிரத்தெட்டு வழிகள் வந்து இருக்குது. இல்லை கேட்டால் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இம்மெச்சூர்ட் கிடையாது, மெச்சூரிட்டியான பர்சன், ஸோ அவர் லைஃப் அவர் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுகிட்ட ஒரு பிளாக்மெயில் ஏதோ எனி திங் எதுனாலும் பண்ணும்போது வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு வந்து இதாகி தான் இருப்பாங்க. தென் இன்னொன்று என்னன்னா ஃபுல்லாக வந்து நிறைய விஷயங்களுக்கு அடிக்ட் ஆன ஒரு அப்பா அப்படிங்கும்போது ஈஸியாக வந்து அதை இது பண்ணிட்டு டோட்டலாக என்னோட லைஃப்பை வந்து அவள் என்ன பண்ணிட்டா, ஸ்பாயில் பண்ணிட்டு இன்னைக்கு அவள் நினச்சபடிக்கு அவள் நினச்சபடிக்கு இப்படிலாம் இதெல்லாம் அலையணும் அப்படின்னு நினச்ச எல்லா ஒரு இதுவும் இப்போவும் நான் சொல்கிறேன், நிறைய ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் அவள் போடுற ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக வந்து நான் இருந்தேன்னா கண்டிப்பாக போட விட மாட்டேன். உண்மையாக சொல்கிறேன், இதில் என்ன மறைக்கிறதுக்கு இருக்குது. சில ட்ரெஸ்ஸஸ்லாம் இப்போவுமே எனக்கு பார்க்கும்போது பிடிக்கல, நான் போட விட மாட்டேன். அப்போ இந்த ஆசைகள் எல்லாமே இதாகுது. நிறைய பிள்ளைங்கள்லாம் இப்போவும் மலையாளத்து பிள்ளைலாம் நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ ஃபேமஸாக இருக்குது. அந்த தாய் தகப்பனுக்கு அவ்வளோக்குள்ளே என்ன பண்ணுது, எல்லா ட்ரெஸ்ஸஸும் போட தான் செய்யுது. அந்த தாய் தகப்பங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கு. அதுக்கப்புறம் சில நாய்களுக்கு அந்த எச்சத்தனமாக கமெண்ட்ஸ் போடுற அந்த நாய்களுக்கு சில பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
என்ன அப்படின்னா, என்ன பேசணுமா, நான் ஓப்பனாக தானே வச்சிருக்கேன் கமெண்ட் வந்து இங்கே வந்து பண்ணேன். ஒரே அசிங்க அசிங்கமா அசிங்க அசிங்கமா. ஆனால் ஜீசஸ் ப்ராமிஸ் கோயில்லையும் வந்து ப்ரேயர் நடந்துட்டு இருக்கு. நான் எந்த ஒரு கமெண்ட்ஸையும் வந்து என்ன பண்ணல, நான் போய் ரீட் பண்ணல வைக்கல. என்னை சார்ந்தவர்கள் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து எல்லாமே அனுப்புறாங்க. எதுக்கு அப்படின்னா உன் பொண்ணு லைக் போடுறா அப்படிங்கிறதுக்காக அனுப்பிட்டு இருக்காங்க. இப்பவும் நான் சொல்றேன், நீங்க வந்து சிலர் கேட்கீங்க உங்க பொண்ணு உங்க பொண்ணுன்னு தானே சொல்றீங்க என்கிட்ட கேட்கும் போது. ஏன் பொண்ணு தானே, நல்லதா போனாலும் கெட்டாமா போனாலும் ஃபியூச்சர்ல வந்து சேர்ந்தாலும் என்ன ஒண்ணு நடந்தாலும் எனக்கு தான் கரிக்கும். உங்களுக்கு நீங்க இந்த ஜஸ்ட் இந்த விளாக்கை இப்போ பாக்குற மாதிரி பார்த்துட்டு போய்கிட்டே இருக்க போறீங்க. சின்ன பிள்ளைய வந்து சரித்து பாப்பு அசிங்கமா பேசுறது, அவனை பேசுறது, ஒவ்வொருத்தரையும் அசிங்கமா பேசுறிய. உனக்கும் வீட்டுல அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி எல்லாரும் இருக்காங்களா? ஒரே ஒரு கேள்வி மட்டும் அந்த எச்ச நாய்களுக்கு கேட்கிறேன். எல்லாருமே வந்து உங்க அப்பா கூட தான் லைஃபை வாழ்றீங்களா, இல்ல உங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வாழ்றத பார்த்து ரசிக்கீங்களா, இல்ல உங்க ஹஸ்பண்ட் மாரெல்லாம் விட்டுட்டு வந்து உங்க அப்பா கூட வாழ்றீங்களா, இல்ல உங்க அம்மா அப்பாவை பிரிச்சுட்டு நிறைய கேட்டகரி இருக்குல்ல. கல்யாணம் முடிஞ்ச பொண்ணுங்களா இருந்து மெசேஜ் போட்டீங்க அப்படின்னா அம்மாவுடைய லைஃபை சண்டை போட்டாலும் நம்ம அம்மாவும் அப்பாவும் ஒரு நாள் பேசுறதால நம்ம வந்து என்ன நினைப்போம், அம்மா அப்பா சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு நினைப்போம். சரியா? ஆ டிவோர்ஸ் கேஸ்லாம் என்ன இப்ப இருந்து அவ சீப்பான காரணங்கள், சரியா? அதாவது நான் மன உளைச்சலாலும் மென்டலாவும் நான் பாதிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கா. ஓகேவா? அதுக்கு நான் என்னென்ன நான் ரீசன் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வந்து அப்லோட் பண்றேன். இது எல்லாமே யாருக்கு சொல்லணும், அவ பாட்டுக்கு அவ இஷ்டத்துக்கு இருந்தா கூட அவ நல்லா இருப்பா. கேடுகிட்ட நாய்களா நீங்க போடுற கமெண்ட்ஸால அந்த பிள்ளை வாழ்க்கை தான் கூட கொஞ்சம் நாசமாக போகுது. நீங்க எல்லாரும் இந்த கமெண்ட்ஸ் போடுறவ எல்லாருமே உங்க வீட்டுல இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு நாங்க பண்ண முடியாததெல்லாம், நாங்க செய்ய முடியாததெல்லாம் எல்லாமே சூப்பரா செஞ்சுட்டா வச்சுட்ட அப்படிங்க. உங்களால செய்ய முடியல குடும்பம்னா அப்ப அதுதானே, எல்லா கட்டமைப்புகளையும் சேர்ந்து வைக்கிறது தானே, சேர்ந்து வாழ்றது தானே குடும்பம். உங்களுக்கு தெரியுதுல்ல? ஆ உங்க அண்ணன் அண்ணன் பொண்டாட்டியெல்லாம் இப்படிதான் பேசுவீங்களா, இல்ல உங்க அம்மா அப்பாவை இப்படிதான் பேசுவீங்களா, இல்ல உங்க அம்மாவை வந்து கேவலம் கேவலமா குண்டமான் போடுதுக, அவான் போடுதுக, சனியன் போடுதுக, என்னென்னலாமோ என்னென்னலாமோ அசிங்க அசிங்கமா ஒரு பெத்த தாயை பத்தி கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. இது உட்கார்ந்துருந்து என்ன பண்ணிட்டு இருக்குல்ல, லைக் பண்ணிட்டு இருக்கு. இப்பவும் நான் சொல்றேன், உனக்கு இருபத்தோரு வயசு முடிஞ்சு இருபத்தி ரெண்டு வயசு பிறஞ்சு பிறந்துட்டு நீ பாட்டுக்கு வாழு, உன் லைஃபை வாழு. ஏன் லைஃப்ல குறுக்கிடாம நீ வாழுன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். ஏன் தேவையில்லாம உட்கார்ந்துருந்து லைக் போட்டுக்கிட்டு இருக்க? ம் அப்புறம் வந்து நான் வந்து பாத்துக்கோ, ரொம்ப வந்து என்னுடைய இதை வந்து சீண்டுன மாதிரி இருக்கு. ஒரு தாய் வந்து மனம் கொதித்து சண்டை சாபம் விடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதே இன்னும் சில நாய்கள் வந்து என்ன போட்டிருக்கு தெரியுமா? ஆஹ் இப்ப பாரு, கொஞ்ச நேரத்துல வந்து அழுது வீடியோ போட ஆரம்பிச்சிட்டா. ஏய் இன்ஸ்டாகிராமை போய் பாருங்க நாய்களா, எப்போ வந்து போட்டிருக்க அப்படின்னு அழுது வந்து போட ஆரம்பிச்சிட்டா. அதனால இப்போ சீக்கிரம் வந்து ஆஹ் மறுபடியும் அடுத்த இதை பாத்துருவா. இல்ல சந்தோஷமா இருக்கிறதே பிடிக்காது, அங்க பேன் ஆயிரும் இங்க பேன் ஆயிரும். என்ன பேன் ஆக போகுது? குடும்பம், குட்டி, பேரன், பேத்தி, அம்மா, அப்பா, அண்ணன், அண்ணி அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து வாழ்றது வந்து வாழ்க்கையா? இல்ல இப்படி இருக்கிறத பார்த்துட்டு அந்த பிள்ளைய கூட கொஞ்சம் ஏத்தி விட்டு இப்படி இரு அப்படி இருன்னு போட்டுக்கிட்டு இருக்கீங்களா எப்படி? இல்ல இந்த இப்போ உங்க வீட்டுல அந்த ஒரு பையன் கூடலாம் சேர்ந்து ஃபுல்லா ஆடி இருக்கா. அந்த பையன் அந்த இதுல என்ன சொல்றான், ஏய் மெசேஜ்லாம் ரொம்ப நாள் பண்ணுவில்ல அப்படிங்க. ஏய் இப்பதானே பண்ணணும் அப்படிங்க. உங்க வீட்டுலலாம் இப்படிதான் அக்கா தங்கச்சியை விடுவீங்களா? இல்ல அப்பான்னு ஒருத்தர் கூட்டிட்டு போயிருக்காரு, அவரை உள்ள விட்டுருக்காங்களா? கிடையாது. ஒரு வீடியோல கூட அப்பாவை காட்டல. அப்போ பிள்ளைய உள்ள விட்டுட்டு வெளியே நிக்காரு. நான் இதெல்லாம் ஒரு தாயாதான் என் மனசு என்ன பண்ணும், இது குடிக்கிறது எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ சொசைட்டில தவறான செயல்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. என்னவாவது ஒரு எத்தனை படங்கள்ல காமிக்கிறாங்க. இப்படி நீ மீட்டப்லாம் போய் அதுல ஏதாவது கலந்து கொடுத்து ஏதாவது நடந்துச்சு வச்சுச்சுன்னா அப்ப யாருக்கு யாருக்கு பாதிக்கும்? ஆஹ் அப்ப யார சொல்லு? இந்த தாய் வளர்க்க தெரியாம இப்போ வரைக்கும் நீ அப்படிதான் சொல்லிட்டு இருக்கு, நீ வளர்க்க தெரியாம நீ இந்த மீடியால விட்டதுனால தானே இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து நிக்குது இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சமாவது புரிஞ்சு பேசுங்க. ஒரு தாயோட வலி, ஒரு தாயோட ஸ்தானத்துல இருந்து பேசுங்க. எனக்கு வந்து நீங்க வந்து என்னைய பாராட்டி என்னை புகழ்ந்து போடாட்டாலும் பரவாயில்லை, நீங்க வந்து புகழ்ந்து போடணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அங்க போய் போட்டு போட்டு அந்த பிள்ளைய மேலும் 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 இது பண்ணிடாதீங்க, சரியா? என்ன படிச்சாலும் சந்தோஷம் தான், படிச்சுட்டு போட்டும். ஆஹ் ஆனால் ஒரு தாயினுடைய மன குமுறலை தாண்டி எந்த ஒரு மரம் வந்து என்ன பண்ணாது, வளர்ந்து கனிகளை கொடுக்காது அப்படிங்கிறது நான் என் வாழ்க்கையில வந்து நான் வந்து நல்லாவே பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சில விஷயங்களுக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் புருஷங்க புருஷனுக்காக எங்க அம்மாவுக்கெல்லாம் வந்து நான் சில நேரங்கள்ல வந்து நம்ம பேசுவோம். ஆனா ஒரு நேரம் கூட பே மறுநாள் எங்க அம்மாட்ட சண்டை போட்டோம்னா பேசாம நான் வந்து இருந்தது கிடையாது. எல்லாமே ஒரு லாங்கா பேச்சுவார்த்தையே இல்லாம போனது அப்படின்னா இவ பண்ண ஒரே விஷயத்தால மட்டும்தான். ஸோ எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிடுறேன், நல்லது பண்ணாட்டாலும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் நீங்க நல்லது பண்ணாட்டாலும் அங்க போய் அதுவும் சின்ன நாய்களா தான் நான் இருக்கும்னு நினைக்கிறேன். லைஃப்ல வந்து பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் இருந்தா இந்த மாதிரி வந்து என்ன பண்ணாதுங்க, இப்படி போய் போடாதுங்க. அதனால ஒருத்தங்களுக்கு வந்து நீங்க போடுற கமெண்ட்ஸ் சைபர் கிரைம்ல கொடுத்து என்னன்னாலும் பண்ணனாலும் பண்ணலாம், சரியா? உங்க ஐடியை பார்த்து இது பண்றது பெரிய விஷயம் இல்லை. இப்ப நான் ஏதாவது பேசினா உங்களுக்கும் ஒரு நீங்க பண்ணுவீங்கல்ல, அதே மாதிரி ஒரு தாயோட வலி வந்து தெரியல அப்படின்னா உங்களுக்கும் அம்மா அப்பா வீட்டுல இல்லாம நீங்களும் அவளை மாதிரி தாந்தோன்றித்தனமா இருக்கீங்கன்னு தான் அர்த்தம், சரியா? நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டு வருஷம் ஆயிட்டு, இப்ப நான் வந்து ஓப்பனா பேசுறேன் பேசுறேன், நல்லா ரெண்டு வருஷம் ஆயிட்டு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இல்லவே இல்லைன்னு போயிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அகைன் வந்து இவளுக்கு என்ன வேணும்? ம் இப்பவும் டிவோர்ஸ் கேஸ் போட்டாலும் எனக்கு என் புருஷன் கூட வந்து வாழ்றதுக்கும் வீட்டுக்கு போறதுக்கும் முழு ரைட்ஸ் இருக்கு. கோர்ட்லயும் கவுன்சிலிங்ல வந்து போன்னு சொல்றாங்க. ஏன் போகாம இருக்கேன்? கண்டிப்பா அவரை சொல்லி கண் முன்னாலே என்னை அடிக்க வைப்பா. ஆல்ரெடி பட்ட அடிக்கும் வீக்கத்துக்குமே வந்து நான் வந்து விட தெரியாம வலியால நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். இல்லைன்னா ஒரு நிமிஷம் ஆகாது, எனக்கு இருக்கிற தைரியம் நான் போயிருவேன். ஆனா என்னை அடிக்கும் போது என்னால மத்தவங்கள மாதிரி ஒல்லியா இருக்கிறவங்கள மாதிரி என்னால ஓட முடியாது, வைக்க முடியாது. அதனாலதான் நான் கோர்ட்டு மூலியமா போய் நம்ம உரிமையை நம்ம நிலைநாட்டுவோம் அப்படின்ட்டு நான் இருக்கேன். எனக்கு வந்து இப்ப அவ பண்றதை விட அவ வீடியோல போய் நீங்க அசிங்கம் போடுற கமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே மனசை ஹர்ட் ஆகுது. தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரி வேலையை இதோட விட்டுக்கங்க. இல்ல உங்களுக்கும் என்னுடைய அந்த கொதிப்பு இருக்கு பாத்தீங்களா, உங்க குடும்பத்தைக்கும் கண்டிப்பா வந்து நிச்சயமா வந்து அது பிடிக்கும், சரியா? அதனால கொலை பண்றதை விட அந்த பண்றவனுக்கு வந்து உறுதுணையா இருந்து பிளான் போட்டு கொடுப்பாங்கல்ல, அவனுக்கு வந்து ரொம்ப பாவம் பிடிக்கும். அதனால ஒரு குடும்பத்தை கெடுக்கிற பழி உங்களுக்கு வேண்டாம், சரியா? அவ வந்து இப்போ அவ மனசுக்குள்ள வந்து, ஏன்னா நான் அவளை வந்து அந்த மாதிரி வளர்த்துட்டேன், எனக்கு நல்லாவே தெரியுது. ஒருத்தன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவளை வெளியே கூட்டிட்டு போனவன் தான் சொல்லுவான், ரதி டீச்சர் வந்து அவளுடைய கண்ட்ரோல்ல இருக்காங்க, அவ உங்களுடைய கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்ட்டு இப்பவும் அவன் வாயில சீனி அள்ளி போடணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நான் வந்து எல்லாத்தையுமே அவள்கிட்ட கொடுத்து அவள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி வளர்த்ததுனால, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தனால, இப்போ இந்த நான் இந்த மீடியாவில் வந்து அன்னைக்கே எங்கள் ஃபேமிலிலேயே இதுலேயே சொல்லும் போது நான் வந்து கட் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு போய் இந்த மாதிரி ஆடா பாடா செஞ்சிருக்க முடியுமா? அம்மா இப்படிங்க அப்படிங்கன்னு என்னை என்னெல்லாம் ஏச்சி என் லைஃபையே இன்னைக்கு கெடுத்து, சரியா, ஒரு மாற்றத்தினால இதை நான் பண்ண இதெல்லாம் கெடுத்து என்னை இன்னைக்கு தனி மரமாக்கி நீங்கள் நினச்சி பாருங்க. நாற்பத்தி மூணு வயசு அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனசுக்குள்ள எவ்வளோ இருக்கணும். ஒரு சிலர் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டும் உங்கள் பொண்ணு வந்து கெட்டவங்கன்னு சொல்றீங்க, டைவர்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு வாழ வேண்டியதானே லைஃப்ல அப்படிங்கிங்க. என்னங்க எதுங்க என்னங்க லைஃப்? இருபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு இப்போ ஒரு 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 அஞ்சு வருஷம் ஒரு மூணு வருஷத்துக்குள்ள வந்து நம்ம வந்து நம்ம லைஃப்பை வந்து விடுறோம் அப்படின்னா அது வந்து வேற, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாம். ஆனா இது எவ்வளோ இன்னல்கள் எவ்வளோ துன்பங்கள் எல்லாம் கடந்து நம்ம வந்திருப்போம். அப்ப அது தெரியாம அவ வந்து பண்ணிட்டு இருக்கா. நீங்க வந்து நாங்க வந்து உன்னைய பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகும் அதே மாதிரி அப்ப உங்க வீட்டுல பண்ணுங்க. நீங்க பண்றால அதே மாதிரி பார்த்துட்டு போய் உங்க அம்மாவுக்கு அம்மாவுக்கு சண்டையை மூட்டி விடுங்க. யார் வீட்டுலதான் பொண்ணு பார்க்கல, யார் வீட்டுலதான் மேரேஜ், எல்லாமே எல்லாமே வரும். ஆனா இந்த மாதிரி அதுக்காக ஒரு பொண்ணு கண்டிப்பா வந்து எந்த உலகத்திலயுமே இது வந்து நடக்காது, சரியா? அஹ் எவ்வளோ கெட்டவரா இருக்கட்டும், என்னையா நான் வாங்காத அடி கிடையாது, மிதி கிடையாது. ஆனாலும் நான் வந்து அதிக அளவு வந்து நான் என்ன பண்ணேன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அவரை நான் வந்து அதிக அளவு வந்து நான் நேசிச்சிருக்கேன். எனக்கு அவர் பணிவிட செய்யணும், நான் அந்த முடியாத நேரத்துல வந்து எனக்கு அவர் ஹெல்ப் பண்ணணும், என்னைய கொண்டு ஸ்கூல்ல விட வைக்க வாங்க, நாங்க இனி வந்து இந்த ஏஜான காலத்துல நாங்க சந்தோஷமா இருக்கணும், அதுதான் வந்து எங்களுடைய ஆசை. ஆனா அதெல்லாம் கெடுத்து ஒரு வேலைக்கார மாதிரி நாய்க்கு சோறு பொங்க, வீட்டுக்கு சோறு பொங்க, என்னைக்கு அவர் எனக்கு வந்து சோறு பொங்கி தந்தார்? நாங்க வீடியோக்காண்டி ஒரு சில இதுல வந்து நாங்க எடுத்திருப்போம். அதுக்கப்புறம் அந்த கடவுளுக்கு தெரியும். ஆஹ் ஒரு சின்ன வேலையை கூட ஹஸ்பண்ட் செய்யக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறவ எல்லாத்தையுமே பார்த்து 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 அவருக்காக நான் பண்றவ. அப்படி நான் அவ்வளோ இது பண்ணி நாங்க அவ்வளவுக்குள்ள வாழ்ந்த லைஃபை கெடுத்துட்டு இன்னைக்கு ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்கு. ஆஹ் அதை பாருங்க, அவ டான்ஸ் நல்லா ஆடுறாளா, இது பண்றாளா, எல்லாத்துக்குமே இப்ப நீனும் வளர்ந்து இருக்கீங்கன்னா எல்லாத்துக்குமே உங்க தாய் தான் காரணம், சரியா? நல்லா போனாலும் நாசமா போனாலும் அந்த பங்கு வந்து உங்க தாய்க்கு தான். அப்ப அந்த தாயுடைய மனசு எவ்வளவு கஷ்டப்படும் நினைச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அவன் பெண் தயவு செய்து எனக்கு முடியல. அதனால கொஞ்சம் நல்ல மைண்ட் செட்டோட என்ன பண்ணுங்க, டான்ஸை பாருங்க, வீடியோவை பாருங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க, நல்ல டேலண்டான பிள்ளை அதெல்லாம் வந்து பாருங்க. ஆஹ் ஒரு புத்தி, ஒரு ஒரு அட்வைஸ், இம்மா இப்பெல்லாம் நீ வந்து இருந்தாலும் இப்ப எல்லாம் முடிஞ்சிட்டுல பிரியா, அது இதெல்லாம் எல்லாமே நடந்து முடிஞ்சிட்டுல, அப்புறம் ஏன் நீ மறுபடியும் இப்படி இருக்க, அம்மா கூட இரு, அப்பா அம்மா அப்பா அம்மா கடைசி காலத்துல சேர்ந்து இருக்கட்டும், அம்மா கால் கால் முடியாதவங்க, அப்பாவுக்கு அப்பாவுக்கு அம்மா துணையும் அம்மாவுக்கு அப்பா துணையும் தேவைப்படும் அப்படின்லாம் வந்து நீங்க நினைக்கலாம். அப்ப அந்த கலா பிகின் ரூட்ஸ் இன்டர்வியூர்லயே அம்மா அம்மா சேர வந்தா நீ அப்பா கூட போயிருவியா, என் கூட இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டவா அவ அப்பமே. அதனால அவ கன்னிங் மைண்டா இருந்து எல்லாமே செஞ்சுட்டு இருக்கா. செய்யட்டும், காலை உணர்த்துங்கிறதுல நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க தயவு செய்து எரியிற கொள்ளியில எண்ணெய் ஊத்துவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஊத்தி ஆஹ் என்னுடைய பாவத்துல வந்து விழாதீங்க, சரியா? ஏன்னா கடவுள் வந்து விதவைகள், கைவிடப்பட்டவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், அவர்களுடைய வேண்டுதல்கள் குமரலெல்லாம் கண்டிப்பா கேட்பாரு. ஸோ ஏன் குமரல்ல நீங்க விழுந்து உங்க குடும்பம் வந்து நாசம் ஆயிராம, ஸோ அதனால அந்த மாதிரி வந்து கமெண்ட்ஸ் தயவு செய்து பண்ணாதீங்க, சரியா?